MATHIMA YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
வணக்கம். அன்பு புரட்சித் தலைவரின் வீர உறவுகளே, வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் புரட்சித் தலைவருக்கு என்னுடைய நினைவிடத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றேன். தம்பி மயில்ராஜ் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில், அறிவுறுத்தலின் பேரில் நான் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறேன். புரட்சித் தலைவருடைய நினைவிடம் பராமரிப்பு பணிக்காக மூடப்பட்டுள்ளது. அருகிலே அரசு சார்ந்த அமைப்புகள் இங்கே நிகழ்ச்சிகள் தொடங்க உள்ளார்கள். கடந்த ஒவ்வொரு ஆண்டு காலமும் மக்கள் வெள்ளம் குவிந்து கொண்டே இருக்கிற இந்த நிலையில் இன்று இங்கே மூடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் புரட்சித் தலைவரை பார்த்து ஆசி பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கின்றோம். புரட்சித் தலைவருடைய நினைவிடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது புரட்சித் தலைவருடைய நினைவிடத்திற்கு உள்ளே செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. பராமரிப்பு பணிகள் செய்து கொண்டிருப்பதனால் இப்படி இந்த நிலை. அங்கே இருக்கிற புரட்சித் தலைவருடைய நினைவிடத்தை இப்பொழுது ஜூமிங்கில் நான் எடுத்திருக்கிறேன். மீண்டும் ஒவ்வொரு ஆண்டு காலமும் இங்கே மக்கள் வந்த வண்ணமே இருக்கின்றார்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்ற ஒரு கேள்வியில்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வியில்லை என்ற புரட்சித் தலைவருடைய பொன்மொழிக்கு ஏற்றவாறு மக்கள் வெள்ளம் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்ததில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தம்பி மயில்ராஜ் அவரிடம் பேசிய பொழுது நான் ஏற்கனவே காலையில் வந்துவிட்டேன். அவரிடம் கேட்டபோது அவர் நீங்கள் மீண்டும் செல்லுங்கள், நான் செல்வதாக சொன்னேன். அதை அவர்கள் ஆலோசனை ஆமோதி பரவாயில்லை, போய் படம் எடுத்து வாருங்கள் என்று கூறினார்கள். வந்தேன். மக்கள் வெள்ளம் வந்து கொண்டே இருக்கிறது. உள்ளே வர முடியவில்லை. இருப்பினும் இருக்கிற மக்களை என்னுடைய கூட்டத்தை அப்படியே படம் எடுக்கின்றேன்.
தமிழகத்திலே ஒவ்வொரு மதத்தை சார்ந்த கோயிலுக்கு மக்கள் வெள்ளம் செல்வது உண்டு. ஆனால் எல்லா மதத்தவரும் வந்து குழுமக்கூடிய இடம் இந்த கோயிலாகும், புரட்சித் தலைவருடைய நினைவிடமாகும். இப்படிப்பட்ட இந்த நினைவிடத்தில் இன்று நாம் குழுமி இருப்பது மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. எத்தனை காலம் மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும். உள்ளம் என்ற ஊர் இருக்கும், அந்த ஊருக்கு எனக்கு ஒரு பேர் இருக்கும் என்பதை என்ற புரட்சித் தலைவரின் பாடலுக்கு ஏற்றவாறு மக்கள் அவர் மறைந்ததாக கருதவில்லை. அவர் பேச்சும் மூச்சும் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் அவரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? இத்தனை கூட்டம் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது புரட்சித் தலைவருடைய நினைவிடத்தில் அருகே அமைக்கப்பட்டிருக்கிற பாதசாரிகள் செல்லக்கூடியதற்கு நிழற்குடை போல் அமைத்திருக்கிறார்கள். அது மியூசியத்துக்கு அருகே அமைந்துள்ளது. அங்கே இருந்து வரக்கூடிய மக்களுடைய கூட்டத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். தலைவரின் அந்த உன்னதரின் நினைவிடத்திற்கு அருகே சென்று கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், அந்த அண்ணா பேரறிஞர் அண்ணா, முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்திற்கு அருகே அமைக்கப்பட்டிருக்கிற புரட்சித் தலைவருடைய நினைவிடத்திற்கு, அண்ணா நினைவிடத்திற்கு நடுவே இங்கே மியூசியம் அமைந்துள்ளது. இடது பக்கம் அருங்காட்சியகம். அருங்காட்சியகத்தை பார்க்கிறீர்கள். இந்த அருங்காட்சியகத்தை அருகே அமைக்கப்பட்டிருக்கிற மக்கள் நடப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற நினைவிடத்திற்கும் புரட்சித் தலைவருடைய நினைவிடத்திற்கும் பொதுவாக நடந்து செல்லும்படி இந்த நிழல் அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் கீழே தான் நான் நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். தூரத்திலிருந்து பார்க்கிறேன். இப்பொழுது ஜூம் செய்ய போகிறேன், பாருங்கள். இவ்வளவுதான் இப்பொழுது பார்க்க முடியும். பக்கத்திலே இந்த அளவுக்கு கூட்டம் வருகிறது.
பேசிக்கொண்டே வந்து விட்டோம், பேசிக்கொண்டே வந்து விட்டோம். பாருங்கள், வந்துவிட்டோம். நீங்கள் பார்க்கிறீர்கள், இவ்வளவுதான் இங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது பராமரிப்பு பணிக்காக. இவ்வளவுதான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒவ்வொரு வருடமும் அருகே சென்று தரிசிக்கும்படியாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த நினைவிடம் இப்பொழுது பராமரிப்பு பணிக்காக மூடப்பட்டிருக்கிறது. ஜூம் செய்கின்றேன், பாருங்கள். பக்கத்திலே புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடம் இங்கே இப்போது நீங்கள் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். எவ்வளவுதான் நாம் இதற்கு பிறகு செல்ல முடியாது. பராமரிப்பு பணிக்காக இப்படி அமைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து எழிலகம் தோற்றம் அந்த அளவிலே முடிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான். தம்பி மயில்ராஜ் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பெயரில் இங்கே மீண்டும் நான் வந்திருக்கிறேன். காலையிலே வந்து விட்டேன். காலையிலே வந்து வழிபட்டு விட்டேன். இப்போது வந்திருக்கிறேன். மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அங்கே செல்ல முடியவில்லையே என்ற ஏக்கத்துடன் ஒவ்வொரு அன்பு உள்ளங்களும் திரும்பி செல்வதை இங்கே காண முடிகிறது. எத்தனையோ தலைவர்கள் மறைந்திருக்கிறார்கள், வாழ்ந்தார்கள், ஆண்டார்கள். ஆனால் இந்த தலைவருடைய நினைவிடத்திலே மக்கள் இன்றும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவர்கள் மீது இருக்கிற பாசமும் பற்றும் அதிகரித்து சென்று கொண்டிருப்பதை இங்கே உணர முடிகிறது. அவ்வளவுதான். கட்டுமான பணி.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?